குருவே சரணம். அன்னை ஸ்ரீ மகாவாராகி அம்பாளை வழிபாடு செய்கிறதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் தீர்வதற்கான வழிகள் கிடைக்கும். அரசியல் சார்ந்த முன்னேற்றங்கள், அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, ஸோ தொழில் ரீதியான முன்னேற்றம், குடும்ப ஒற்றுமை போன்ற எல்லாவித பலனும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு ஸ்ரீ மகா வாராகி அம்பாளுடைய வழிபாடு. இந்த வழிபாட்டிற்கு ரொம்ப முக்கியமான நிபந்தனைகள் என்ன அப்படின்னா, மது, மாமிசம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியது முக்கியமான ஒன்று. இது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, மாமிசத்தை தவிர்க்க வேண்டும், மது பழக்கத்தை விட்டுவிட வேண்டும். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா மனதைரியம் கண்டிப்பாக வேண்டும். எதற்கு இந்த மனதைரியம் வேணும் அப்படின்னா, அம்பாளுடைய மூலமந்திரத்தை ஒரு வருட காலம் நீங்கள் ஜபம் பண்ணும்போது அம்பாளுடைய அனுகிரகத்தோடு மட்டும் இல்லாமல் அம்பாள் உங்களை நோக்கி வருவதற்கான வழிகள் அந்த இடத்துல நிறையா உண்டு. ஸோ அதுக்கு ரொம்ப முக்கியம் நம்ம மனதைரியம், ஆத்மார்த்தமான ஒரு நம்பிக்கை. ஸோ அம்பாளுடைய மூலமந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமஹ ருந்தே ருந்தினி நமஹ ஜம்பே ஜம்பினி நமஹ மோகே மோகினி நமஹ ஸ்தம்பே ஸ்தம்பினி நமஹ சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக் சித்த சக்ஷுர் முககதி ஜிஹ்வா ஸ்தம்பனம் குரு குரு ஸ்ரீ மகாவாராகி சீக்கிரம் வஷ்யம் ஐம் க்ளௌம் ஐம் டக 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 ஹும் ஹஸ்திராய பத் ஸ்வாஹா. இதுதான் அம்பாளுடைய மூல மந்திரம். ஸோ இந்த மூல மந்திரத்தை எப்படி நாம் ஜபம் பண்ணுறது அப்படின்னா, முதல்ல உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஸோ அதை ஆரம்பிக்கக்கூடிய நாள் ரொம்ப முக்கியம். செவ்வாய், வெள்ளி, பௌர்ணமி, வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு ஆரம்பிக்கணும். ஸோ அம்பாளுடைய இந்த வழிபாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பிரம்ம முகூர்த்தத்தில் தான் இதை செய்யணும். ஸோ பிரம்ம முகூர்த்த வேளையில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் கிழக்கு முகமாக அமர்ந்து கீழே சகப்பு அல்லது பச்சை கலர் துண்டை விரிச்சுக்கோங்க. அதில் நீங்கள் கிழக்கு முகமாக உட்காந்துக்கோங்க. வடக்கு முகமாக அம்பாளனுடைய திரு உருவப்படத்தை வைத்து 2 தீபங்கள் ஏற்றணும். மண் விளக்கு, ஒன்று இழுப்ப எண்ணெய், மற்றொன்று நெய் தீபம் ஏற்றி இந்த மூலமந்திரத்தை ஜபம் பண்ணணும். ஜபம் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கணும் அனுதினமும். ஏன் அப்படின்னா, குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இந்த ஜபம் உங்களுக்கு முழுமையான பலனை தரும். அப்போ குலதெய்வத்தை அனுதினமும் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த ஜபத்தை ஆரம்பிக்கணும். ஸோ நீங்கள் ஆரம்பிக்கிற நாளில் இருந்து 7 நாள், அப்போது ஒரு வாரம் 15 நிமிடம் ஜபம் பண்ணணும். விடியற்காலையில் முதல் வாரம் 15 நிமிடம், இரண்டாவது வாரம் 30 நிமிடம், மூன்றாவது வாரம் 45 நிமிடம், அடுத்து நான்காவது வாரம் 60 நிமிடம். ஆக 4 வாரம் கரெக்டாக 1 மணி நேரம் வந்துடுது. அப்போது இந்த 1 மணி நேரம் ஒரு வருட காலத்தில் இந்த 365 நாளும் பிரம்ம முகூர்த்த வேளையில் 1 மணி நேரம் தினந்தோறும் இந்த மூலமந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ணணும். இதை முடிச்சுட்டு அம்பாளுடைய 108 போற்றிகளை நீங்கள் அம்பாளுக்கு முன்னாடி சொல்லணும். ஸோ இதை ஒரு வருட காலம் நீங்கள் இடைவிடாது செய்ய செய்ய அம்பாள் உங்களை நோக்கி கண்டிப்பாக வருவாள். இது நிதர்சனமான உண்மை. அப்படி வரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எப்படி நாம் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நம்ம உடல் வெப்பநிலை அதிகமாகும். ஏன்னா அவள் மிகப்பெரிய ஒரு சக்தி, ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு போர் படைகளினுடைய தளபதி அவள். ஸோ அவள் நம்ம கூட வரா, நம்ம கூட இருக்கிறா அப்படின்னா உடல்நிலையில் அதீதமான வெப்பநிலை அதிகமாகும். ஸோ அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் அம்பாள் நம்ம கூட வரா, அம்பாள் நம்ம கூட இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல நம்பணும். ஸோ நம்பும்போது தான் அதனுடைய முழுமையான விஷயம் என்னங்கிறத நம்மளால் உணர முடியும். சில பேர்த்துக்கு சொப்பனத்தில் அம்பாள் காட்சி தருவாள், சிலருக்கு வேற ஏதாவது ஒரு இடங்கள்லையோ வழிகள்லையோ அம்பாள் நிச்சயமாக காட்சி கொடுப்பா. அதனால் ஆத்மார்த்தமாக இந்த வழிபாடை பண்ணுங்க. இல்லைங்க நாங்கள் அந்த ரிலேட்டிவ் வீட்டு கொஞ்சம் துக்க நிகழ்வுகள், சுபகாரியங்கள் இதெல்லாம் போக வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னா கார்த்தால் இதை முடிச்சுட்டு நீங்கள் போகலாம். ஒன்று, பெண்கள் அவங்களுடைய மாதத்தில் அந்த பர்சனல் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய அந்த ஒரு மாதவிடாய் காலங்களில் மட்டும் அதை தவிர்த்துட்டு அந்த நாட்களை பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வர நாட்கள்லேருந்து அந்த நாட்களை பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போது இடைவிடாது கரெக்டாக 365 நாட்களை கணக்கு வச்சுக்கணும். ஸோ நீங்கள் விட்டு விட்டு கூட நீங்கள் ஒரு வருட காலம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். அப்படி பண்ணும்போது அம்பாளுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஸோ வாழ்க்கையில் நல்லதொரு வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்க ஸ்ரீ மகாவாராகியினுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும்.